வணக்கங்க. இன்றைக்கி செடி முருங்கை ஒடிக்க போனாங்க அம்மாவும் அப்பாவும். காலையில் நேரமே போகலைங்க. இன்றைக்கெலாம் 8 மணிக்கு மேலே தான் போனாங்க. இன்றைக்கி காலையில் ஒரு 4:30 மணிக்கு மழை பெஞ்சுதுங்க. ரொம்ப கடமாக இல்லை, சலசலன்னு தான் தூரிச்சு. அந்த ஈரம் வந்து செடியில் இருக்கும் அப்படின்ட்டு லேட்டாக தாங்க போனாங்க. செடி முருங்கை ஒடிக்கிறதுக்கும் ஈஸியாக தாங்க இருக்கும், சீக்கிரமாகவே ஒடிச்சிடலாம். மரமுருங்கைனா ரொம்ப வளர்த்தியாக நிறைய படர்ந்துருக்கும், அதனால லேட்டாகும் உள்ளே போய் வெளியே வந்து ஒடிக்கிறதுக்கு. செடி முருங்கை வந்து அளவான வளர்த்தியாக தாங்க இருக்கும், ரொம்ப வளர விட மாட்டாங்க. வளர்ந்துச்சுன்னா நம்ம காய் பிடிக்காதுன்னு சொல்லிட்டு கொழுந்தாறு வந்து கட் பண்ணி விட்டுருவாங்க. அதனால வந்து சைடில் தான் வரும், வளர்த்தி அதிகம் வளர்த்தி வராதுங்க. மழை அப்பப்போ லேஸ் லேஸாக பெய்யறதுனால முருங்கைக்காயில் நிறைய பிசுன்னு விழுக ஆரம்பிச்சிருச்சுங்க. அதனால ஒரு ஒரு சில மரத்துலலாம் வந்து நிறைய காய் வந்து வேஸ்ட் ஆகுது. புடிங்கி புடிங்கி கீழே போட்டுட்டு அங்கேயே கழிச்சு போட்டு போகிறதா இருக்குதுங்க. அது இல்லாமல் நம்ம தெரியாமல் பறிச்சுட்டு வந்துட்டோம்னா அங்கே வந்து மூட்டை போடும் போதும் திரும்ப கழிக்கிறதா இருக்குது. செடி முருங்கையும் ஓஞ்சிருச்சுங்க. இன்னும் ஒரு 2 தடவை இல்லைன்னா 3 தடவை பறிச்சா அவ்வளோதாங்க, அப்படியே செடியை வெட்டி ஓட்டி விட்டுறலாம் அப்படின்னு சொன்னாங்க. செடி முருங்கைக்கு 2 பக்கத்துக்கும் கேப் வந்து கொஞ்சம் கம்மியாக இருந்தாலே போதுங்க. ஏன்னா பெரிய செடியாக வளராது. ஆனால் மரமுருங்கை அப்படி இல்லைங்க, ரொம்ப கேப் இருக்கணும். ஏன்னா அடுத்த தடவை வந்து ரொம்ப அகலமாக வரும். அதனால் வந்து கேப் அதிகமாக தாங்க விட்டுருக்குறோம். இப்போ வெட்டியிருக்கிறதுனால கேப் அதிகமாக தெரியுது. இன்னும் ஒரு வருஷம் 2 வருஷம் ஆகும்போது ஃபுல்லாக அந்த கேப் எல்லாம் மூடிடுங்க. நம்ம உள்ளே நுழைஞ்சு போய் தான் காய் பறிக்கிற மாதிரி இருக்கும். நாங்கள் மரமுருங்கைன்னு சொல்கிறது கரும்பு முருங்கையை தாங்க மரமுருங்கைன்னு சொல்கிறோம். இப்போ மார்க்கெட்டில் செடி முருங்கையும் மரமுருங்கையும் ஒரே விலைக்கு தாங்க விற்கிது. 48 ரூபா கிலோ அப்படின்னு சொன்னாங்க. முதல்ல 72 ரூபாய்க்கு விற்றுட்டு இருந்துச்சு. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சி வந்துருச்சுங்க. ஆனால் மரத்தில் காயும் இல்லைங்க. இப்போ பாருங்கள், இதெல்லாம் ஃபுல்லாக வந்து பிடுங்கி போட்ட காய் தான், வேஸ்ட் தான். இந்த காய் எல்லாமே ஃபுல்லாக பிசுன்னு விழுந்தாங்க இருக்குது. ஒரு சில மரத்தில் மட்டும் நிறைய காய் வந்து பிசுன்னு விழுந்துருக்குதுங்க. பிசுன்னு விழுந்த காய் பாதி கழிக்க வேண்டியது இருக்குதுங்க. அது இல்லாமல் இந்த கிளி வந்து கொத்தி கொத்தி ஃபுல்லாக உரிச்சு எடுத்து அது உள்ளே இருக்கிற விதையை சாப்பிடுதுங்க. அதனால அந்த காயும் வந்து நிறைய வேஸ்ட் ஆகுது. முருங்காய் பொறுத்தளவுக்கு மயில் பிரச்சனை இல்லைங்க, அது எதுவுமே பண்ணுறது இல்லை. கிளி தாங்க வந்து மரத்துலேயே உட்காந்து உரிச்சு உரிச்சு சாப்பிட்றது. இன்றைக்கி இவ்வளோ தாங்க முருங்கைக்காய் நாங்கள் ஒடிச்சோம், கம்மியாக தாங்க இருந்துச்சு. முருங்கைக்காட்டுக்குள்ளே ஒரு பாத்தியில் தக்காளி நத்து போட்டு வச்சுருந்தேங்க, தக்காளி நடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை எடுத்து தக்காளி நட்டாச்சுங்க. அதுக்கப்புறம் அதில் வந்து தக்காளி நத்து எடுத்த பின்னாடி வெண்டங்காய் செடியும் கத்திரிக்காய் செடியும் நட்டு வச்சுருந்தாங்க. அது இப்போ காய்க்கு வந்துருச்சுங்க. எனக்கு ஊருக்கு போகிறதுக்காக கத்திரிக்காயும் வெண்டைக்காயும் அம்மா பறிச்சுட்டு இருக்காங்க கொடுத்து விட்றதுக்கு. நம்ம தோட்டத்துலேருந்து கொண்டு வந்து சமைச்சா அந்த காயோட டேஸ்ட்டே தனியாக தாங்க இருக்கும் எப்போவுமே. நம்ம ஊர் சைடு இருந்து காய் கொண்டு வந்தால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறனால எப்போவுமே தோட்டத்துலேருந்து கொண்டு வருவோம். அப்படி தோட்டத்தில் காய் இல்லாத பட்சத்தில் நாங்கள் கடையில் கூட வாங்கிட்டு தாங்க வருவோம். வரும்போது நான் இந்த தடவை ஊருக்கு போயிட்டு வரும்போது கத்திரிக்காய், வெண்டைக்காய், கொஞ்சம் தண்டக்கீரை இருந்துச்சுங்க முருங்காட்டுக்குள்ளே. அது ஒரு செடி தான் வச்சோம். அதுக்கப்புறம் அதுலேருந்து விதை விழுந்து நிறைய செடி வந்துருச்சு. தண்டங்கீரை செடி நிறைய இருக்கணுங்கிற அவசியம் இல்லைங்க, கொஞ்சம் இருந்தாலே போதும். ஒரு 10 செடி இருந்தால் போதுங்க. 4 பேர்த்துக்கு தேவையான கீரையை ஒரு வாரத்தில் 2 நாள் அப்படி சமைக்கிற அளவுக்கு நம்ம கொடுத்துருங்க. இந்த வருஷம் அதிக மழை இல்லாதனால இந்த மயில் கிளிகள்லாம் எதுவுமே கிடைக்கலங்க. அதனால எந்த ஒரு செடி, காய்கறி செடியாக இருந்தாலும் பழ செடியாக இருந்தாலும் அதை காப்பாற்றி கொண்டு வர்றதே பெரிய விஷயமா இருந்துச்சுங்க. இன்றைக்கி நாங்கள் தோட்டத்தில் செஞ்ச வேலை இதாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.